ஐயா சரணம், வைகுண்டா சரணம். வேரில்லா மரம் போலே வெற்றாக இருந்தேனான், நீரில்லா நிலம் போலே நிலையின்றி இருந்தேனான். நாசாய் முன்னே வேரும் தந்தார் எங்களையா, நாக்காய் முன்னே நீரும் தந்தார் எங்களையா. நாசாய் முன்னே வேரும் தந்தார் எங்களையா, நாக்காய் முன்னே நீரும் தந்தார் எங்களையா. பாதமெங்கும் உள்பட்டு உன் பார்வப்பட வந்தேனான் ஐயா, பாதமெங்கும் உள்பட்டு உன் பார்வப்பட வந்தேனான். என் பாதையே மாற்றி வைத்தார் எங்களையா, உன் பாதம் நன்றி சொல்வேன் ஐயா எங்களையா. என் பாதையே மாற்றி வைத்தார் எங்களையா, உன் பாதம் நன்றி சொல்வேன் ஐயா எங்களையா. என் தாய் நீ எனவே உன் தாள் நான் பணிந்தேன் ஐயா, என் தாய் நீ எனவே உன் தாள் நான் பணிந்தேன். என் தாய் தந்தை நீயாய் வந்தாய் எங்களையா, உன் பாதம் சரணோமையா எங்களையா. என் தாய் தந்தை நீயாய் வந்தாய் எங்களையா, உன் பாதம் சரணோமையா எங்களையா. மனமெங்கும் இரவாய் ஒளியின்றி தவித்தேனான், மனமெங்கும் இரவாய் ஒளியின்றி தவித்தேனான். என் கானமென்ற ஒளியை என் நாவில் வீசிவிட்டாய் ஐயா, கானமென்ற ஒளியை என் நாவில் வீசிவிட்டாய். வேரில்லா மரம் போலே வெற்றாக இருந்தேனான், நீரில்லா நிலம் போலே நிலையின்றி இருந்தேனான். நாசாய் முன்னே வேரும் தந்தார் எங்களையா, நா காய் முன்னே நீரும் தந்தார் எங்களையா.
சோகம்தான் வாழ்க்கையென சொல்லி சொல்லி அழுதேனான். சோகம்தான் வாழ்க்கையென சொல்லி சொல்லி அழுதேனான். என் சோகத்தை தீர்த்து வைத்தார் எங்களையா, அத ராகமாக மாற்றி வைத்தார் எங்களையா. என் சோகத்தை தீர்த்து வைத்தார் எங்களையா, அத ராகமாக மாற்றி வைத்தார் எங்களையா. வேரில்லா நிலம் போலே வேரில்லா மரம் போலே வெற்றாக இருந்தேனான். நீரில்லா நிலம் போலே நிலையின்றிருந்தேனான். நாசாய் முன்னே வேரும் தந்தார் எங்களையா, நா கா காய் முன்னே நீரும் தந்தார் எங்களையா. கல்லா கிடந்த என்னை சிலையாக மாற்றினார் ஐயா, கல்லா கிடந்த என்னை சிலையாக மாற்றினார். எத்திசையும் நான் பாட இசை தந்தாய் வைகுண்டா, எத்திசையும் நான் பாட இசை தந்தாய் வைகுண்டா. எட்டா உயரத்தில் ஏற்றி வைத்தார் எங்களையா, என்னை எட்டா உயரத்தில் ஏற்றி வைத்தார் எங்களையா. வேரில்லா மரம் போல வெற்றாக இருந்தேனான். நீரில்லா நிலம் போல நிலையின்றிருந்தேனான். நான் சாய் முன்னே வேரும் தந்தார் எங்களையா, நா காய் முன்னே நீரும் தந்தார் எங்களையா. நாசாய் முன்னே வேரும் தந்தார் எங்களையா, நா காய் முன்னே நீரும் தந்தார் எங்களையா. நா காய் முன்னே நீரும் தந்தார் எங்களையா.